அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள தொடக்க கால பல்கலைக்கழகங்கள்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகே, இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா தொடக்க கால பல்கலைக்கழகம்ங்கிற போது மூன்று பல்கலைக்கழகம் இருக்கு. என்னென்ன பல்கலைக்கழகம் இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, தட்சசீல பல்கலைக்கழகம். இது எங்க இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இந்த தட்சசீல பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த ஒரு டீட்டெயிலுமே வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கல. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான பல்கலைக்கழகம் தான் வந்து பாத்தீங்கன்னா நாளந்தா பல்கலைக்கழகம். இது எங்க இருக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பீகார் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இந்த நாளந்தா பல்கலைக்கழகத்தை தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா எலாபரேட்டா வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். இதுல தான் வந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இதுல தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விக்ரமசீலா பல்கலைக்கழகம்ங்கிறாங்க. இந்த விக்ரமசீலா பல்கலைக்கழகம் எங்க இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இந்த விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை தோற்றுவிச்சது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தர்மபாலர் தான் வந்து பாத்தீங்கன்னா தோற்றுவிச்சிருப்பாரு. ஓகே, இப்ப இந்த நாளந்தா பல்கலைக்கழகத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எலாபரேட்டா வந்து பாத்தீங்கன்னா பார்ப்போம். நாளந்தா பல்கலைக்கழகத்துடைய காலம் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிபி வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டுல இருந்து பனிரெண்டாம் நூற்றாண்டு காலம் தான் வந்து பாத்தீங்கன்னா நாளந்தா பல்கலைக்கழகத்துடைய காலங்களாக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஓகே, இப்ப இந்த நாளந்தா அப்படிங்கிறது இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அறிவை அளிப்பவன். இது நாளந்தா அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அறிவை அளிப்பவன்கிறதா வந்து பாத்தீங்கன்னா பொருள். ஓகே, இந்த நாளந்தா பல்கலைக்கழகத்திற்கு மற்றொரு பெயர், இன்னொரு பேர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மகர விகரகரா. இன்னொரு பேர் என்னன்னா மகர விகரகரா. இந்த நாளந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவிச்சது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குப்த வம்சம். இந்த குப்த வம்சத்துடைய காலம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூணுல மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அப்ப இந்த ஐந்தாம் நூற்றாண்டுல வந்து பாத்தீங்கன்னா குமாரகுப்தர் அப்படிங்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா தோற்றுவிச்சிருப்பாரு. அவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, இதை நோட் பண்ணி, இது முக்கியமான பாயிண்ட், சக்கராதித்யர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அந்த நாளந்தா பல்கலைக்கழகத்துல மூன்று பெரிய நூலகம், ஓகேவா, பிக் லைப்ரரி, பெரிய லைப்ரரி, மூன்று லைப்ரரி இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எட்டு மகா பாடசாலைகள். மகா பாடசாலைன்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் ரூம்ஸ். ஓகேவா, ஒரு எட்டு கிளாஸ் ரூம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்குது. ஓகே, அடுத்தது இந்த நாளந்தா பல்கலைக்கழகத்துல ஒரு மடாலயம் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கு. அந்த மடாலயம் வந்து பாத்தீங்கன்னா எதோட தொடர்பு இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்தோனேசியா இந்தோனேசியாவை சேர்ந்த சைலேந்திரா பாபு வம்சத்தோடைய வந்து பாத்தீங்கன்னா தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்குது அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பில் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இந்த நாளந்தா பல்கலைக்கழகத்தை சூறையாடினது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா டெல்லி சுல்தான் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பக்தியார் கில்ஜி அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளந்தா பல்கலைக்கழகத்தை வந்து பாத்தீங்கன்னா இடிச்சு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாரு, தரமட்டமாக்கி இருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த விக்ரமசீலாவும் வந்து பாத்தீங்கன்னா இடிச்சு தரமட்டமாக்குனது வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்தியார் கில்ஜி தான் வந்து பாத்தீங்கன்னா இடிச்சு தரமட்டமாக்கி இருப்பாரு. ஓகே, அப்ப முறையான அகழ்வாய்வு எப்ப நாளந்தா பல்கலைக்கழகத்துல ஈடுபடுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யுனெஸ்கோவால் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துல வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டு முப்பது ஏக்கர், ஓகே, முப்பது ஏக்கர் ஸ்கூல் புக்ல என்னன்னு கொடுத்துருப்பாங்கன்னா பனிரெண்டு ஹெக்டர்ஸ் அப்படிங்கிறதும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பனிரெண்டு ஹெக்டர்ஸ் முப்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட அங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மடலாலயமும் ஆறு செங்கற்கள் கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க. நாளந்தா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டீட்டெயில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சா போதும். இந்த நாளந்தா பல்கலைக்கழகம் புக்கில் எங்கெங்க இருக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நான் கிராப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறேன். சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ்ல உள்ள புக்கில் ஒரு பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜஸ்ட் ஒரு ஸ்னாப் மட்டும் எடுத்து வச்சிங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரீட் பண்ணி பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் எத்திக்ஸ் லெவன்த் ஹிஸ்டரி புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இதையுமே ஒரு ஸ்னாப் எடுத்துங்க. இன்னொரு இமேஜ் இருக்கு, இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்னாப் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுங்க. ஓகே, இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம் டைரக்டா. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட உலகில் பழமையான பல்கலைக்கழகம் பெயர் என்ன? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நாளந்தா பல்கலைக்கழகம். ஐந்தாம் நூற்றாண்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவிச்சிருப்பாரு. யார் தோற்றுவிச்சிருப்பாரு? குப்தர்ல வந்து பார்த்தீங்கன்னா குமாரகுப்தர் வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவிச்சிருப்பாரு. அது எது வரைக்கும் இருந்திருக்குன்னா ஐந்தாம் நூற்றாண்டு முதல் பனிரெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். ஓகேவா, இது ஒரு பாயிண்ட். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. நாளந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார்? ஓகேவா, இதுக்கு நமக்கு தெரியும் குமாரகுப்தர் தான் பார்த்தோம். ஓகே, இப்போ அடுத்த தடவை கொஸ்டின்ல எப்படி கேட்கலாமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குமாரகுப்தருக்கு நான் இன்னொரு பேர் சொன்னேன். என்ன பேரு? சக்கராதித்யர். இந்த குமாரகுப்தர் தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சக்கராதித்யர் கூட வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். ஓகேவா, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நாளந்தா பல்கலைக்கழகம் டேஸ் அரசரால் தோற்றுவிக்கப்பட்டது. முதலாம் குமாரகுப்தர். நீங்க குமாரகுப்தர் தானே சார் சொன்னீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குமாரகுப்தர்ல வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் குமாரகுப்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளந்தா பல்கலைக்கழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவிச்சிருப்பாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. நாளந்தாவை முறையான அகழ்வாராய்ச்சியை வந்து எப்ப மேற்கொண்டாங்க? நம்ம பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல தான் வந்து பார்த்தீங்கன்னா முறையான அகழ்வாராய்ச்சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டிருப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளந்தா பல்கலைக்கழகம் இந்தோனேசியாவின் டேஸ் வம்சத்தோடு தொடர்பில் இருந்தது. ஆமா, அந்த நாளந்தா பல்கலைக்கழகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மடாலயம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாங்க. அது யாரோடைய தொடர்பு இருந்திருக்கு, எந்த வம்சத்தோடைய தொடர்பு இருந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சைலேந்திர வம்சத்தோட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு இருந்திருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. அதே தான் அப்படியே உல்டா பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் பாருங்க. நாளந்தா பல்கலைக்கழகத்தில் டேஸ் வம்சம் ஒரு மடாலயம் கட்டியுள்ளது. என்ன மடாலயம், எந்த வம்சம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேசியாவை சேர்ந்த சைலேந்திர வம்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளந்தா பல்கலைக்கழகத்துல ஒரு மடாலயம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. நாளந்தா பல்கலைக்கழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சூறையாடப்பட்டது யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பக்தியார் கில்ஜி. நம்ம பார்த்தோம்ல, பக்தியார் கில்ஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா சூறையாடப்பட்டிருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. பனிரெண்டு ஏக்கர். ஓகேவா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக கொடுத்துருக்குறாங்க. நீங்க வேணாலும் ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க. இப்போ நான் காட்டுறேன். இந்த ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது பன்னிரெண்டு ஹெக்டர். ஓகேவா, அதாவது ஹெக்டர் பன்னிரெண்டு ஹெக்டர், அதாவது அது மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இருக்கும். ஓகே, இப்போ இங்கே என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க?
இது கொஸ்டின் வந்து மட்டும் லைட்டாக ஆல்டர் மட்டும் பண்ணீங்க. ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, ஆனால் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஏக்கர் கிடையாது, பன்னிரெண்டு ஹெக்டர், பன்னிரெண்டு ஹெக்டர் அதுக்கப்புறம் முப்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள என்னென்னலாம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மடலாலயமும் ஆறு செங்கற்களால் ஆன கோயிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாண்டர்டான கொஸ்டின், குரூப் ஒன் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய கொஸ்டின். குரூப் ஒன்ல தான் இது கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில். இந்த கொஸ்டினுமே அடுத்த கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே குரூப் ஒன்ல கேட்டிருக்காங்க. இது ஜஸ்ட் லைட்டாக தெரிஞ்சு வச்சிங்க, அவ்வளோதான். எந்த பண்டைய பல்கலைக்கழகம் பத்தாயிரம் மாணவர்களையும் ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்களையும் கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நாளந்தா பல்கலைக்கழகம். ஓகேவா? உங்களுக்கு மோஸ்ட்லி தெரியல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளந்தா பல்கலைக்கழகத்தையே சூஸ் பண்ணிருங்க. ஏன்னா அதில் தான் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது, டீட்டெயில்ஸுமே அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஓகே, அடுத்த பாருங்க. அரசர் காலத்தில் நாளந்தா பல்கலைக்கழகத்திற்கு தலைமை வகித்தவர் யார்? இதுவுமே குரூப் ஒன்ல கேட்ட கொஸ்டின் தான். யார் வகிச்சிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிலாபந்திரா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா வகிச்சிருப்பார். ஓகே, இப்போ இந்த நாளந்தா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே படிக்க வேணாம், டேரெக்டாக இந்த ஒரு நோட்ஸை மட்டும் நீங்கள் ஸ்னாப் எடுத்து வச்சிங்க, அவ்வளோதான். ஸ்னாப் எடுத்து வச்சுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. Okay, thank you.